I spare back, charge wire, data cable and music headset. இந்த ஒயரில் இந்த கேபிளோட எண்டு பாருங்கள். இந்த கேபிளில் அருந்து அருந்து நம்ம காசு கொடுத்து மாற்றி மாற்றி நமக்கு காசு வேஸ்ட்டாக போனது தான் மிச்சம். ஆனால் வெறும் இருபது ரூபாயில் இந்த கேபிளை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களை நம்ப முடியுமா? கன்ஃபார்மாக நிரந்தரமான தீர்வை நம்ம கொண்டு வரலாம். சரி வாங்க எப்படின்னு வீடியோவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயர் ப்ரொடெக்ஷன் ஸ்ப்ரிங்கு, இது வந்து உங்கள் ஸ்டோரில் பக்கத்துலேயே இருக்கும். வெறும் இருபது ரூபா தான். ஒரு இடத்துல முப்பது ரூபா இருக்கும். நீங்கள் வாங்கிக்கோங்க. சரி வாங்க இது எப்படி பயன்படுத்துது அப்படின்னு சொல்கிறேன். ஹெட்செட் ஒயர்லாம் பாருங்கள் எப்படி கட்டாயிருக்கு அப்படின்னு. இது அப்படியே நம்ம சொருகும் போது வளைஞ்சு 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 மொபைலில் இந்த மாதிரி கட் ஆயிரும். இந்த மாதிரி கட்டாச்சு அப்படின்னா அங்கே அருந்து அருந்து கட் ஆயிரும். அப்போ நமக்கு இது வாங்கின காஸ்ட்டு வந்து வேஸ்ட்டு. இது ஒரு இரநூறுபா அப்படின்னா இரநூறுபா வேஸ்ட்டு. எவ்வளோ நாள் வாங்கி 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 போட முடியும்? அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் கேபிள் வந்து போட்டோம் அப்படின்னா நீண்ட நாள் இருக்கும். வாங்க அது எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேட்டா கேபிள் எடுத்துக்கோங்க. நம்ம டேட்டா கேபிளில் வந்து இந்த இடத்துல தான் நமக்கு வந்து அப்பப்போ உடஞ்சி போகும். பார்த்துருப்பீங்களா? இந்த இடத்துல தான் அப்பப்போ கட் ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும், உடஞ்சும் போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த ரெண்டு இடத்துல தான் நமக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இதை ரோல் பண்ண போகிறோம். இந்த ஒயரில் வந்து ரோல் பண்ணி வர போகிறோம். அது எப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி வாங்க, டேட்டா கேபிள் எடுத்து நம்ம இந்த இடத்துல தான் சுற்ற போகிறோம். ஏன்னா இந்த இடம் வந்து நமக்கு ஒடியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா பாருங்கள், இந்த மேல் சைடில் இங்கே ஒடியறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே தான் நமக்கு அப்பப்போ கட் ஆகும். அதனால் நம்ம இந்த ஸ்ப்ரிங்கை வந்து இந்த இடத்துலேருந்து போட போகிறோம். ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு இன்ச்சு மேலேருந்து பாருங்கள், நல்லா ஈஸியாக தான் இருக்கும். ஸ்ப்ரிங்கை சும்மா அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங்காலாம் இருக்காது. இங்கேருந்து நம்ம சுற்ற ஆரம்பித்தோம் அப்படின்னா பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஈஸி தாங்க. டேட்டா கேபிளை வந்து ரொட்டேட் பண்ணாவே போதும். இந்த ஒயர் எதுக்குடா விட்டுருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது எதுக்கு அப்படின்னா, இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே இன்னொரு ரோல் பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், அப்படியே இன்னொரு ரோல் பண்ணுறீங்க. அது எப்படின்னா கீழே கீழே வர மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது வளையாது, டக்குன்னு கட் ஆகாது, ரொம்ப நாள் வந்து நீடித்து இருக்கும். நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம், கட்டே ஆகாது எப்பயுமே. இந்த மாதிரி அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் ரோல் பண்ணிட்டு வந்துட்டே இருங்க. பாருங்கள், ரோல் பண்ணிகிட்டே இருங்க ஃபுல்லாக. இந்த மேலே ஏற வரைக்கும் ரோல் பண்ணிகிட்டே இருங்க. கேபிளை பாருங்கள், இந்த ரெண்டு எண்ட்லேயும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ போய் உடையுமா? ரொம்ப நாளைக்கு ரொம்ப லாங்காக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா டிசைனாகவும் ஸ்டைலாகவும் இருக்கும், நீடித்து உழைக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஓகே, நல்லா இருக்குல்ல? நல்லா இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் I will upload the more video. Thanks for வாட்சிங்.